ரோட்டில் எல்லாம் மேடுவெல்லாம் ரொம்ப இருக்கு.
ரோட்டில் எல்லாம் மேடு போல ரொம்ப இருக்கு. ஏத்தி விடுங்க, நல்லா சுத்தி விடுங்க. எருன பின்னே எனக்கு பின்னே நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க, குறுக்கால போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
வாரா பிச்சை முத்து ரெண்டு மேல முருகால ரத பல எரிய வராண்டு. ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது. கம்பகமூலி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கம்பகமூலி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். பையாடையும் சுருளி மலையும் சுத்தி வருவேனே. ஏட்டையா ரொட்டு மேல அவரை கொஞ்சம் ஒதுங்க சொல்லு.
நிக்கிறாரு நிக்கிறாரு, ஒதுங்கிக்குங்க ஒதுங்கிக்குங்க.
இன்னைக்கு அச்சு வெள்ளம் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தாரேன். பத்தாண்டி நான் இன்னமும் தாரேன். ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது. ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க அக்கால முன்னாடி உட்கார வச்சு பேசாம வீர வேற திறந்துக்குச்சுடா. லாக்கர் ஷாப் இல்லாம நீ வேற. ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு மதுரை டவுனை எல்லாம் அழகா சுத்தி வருவேன். கேட்கிறதெல்லாம் வாங்கி கொடுப்பேன் ஆசைப்படி நானே. பலமாக தள்ளாதீங்க, ஒரு கால போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
கிழக்க போக ரயில கூட சுத்தி வருவேன். பந்தய வைப்பேன், எல்லோரையும் கூட்டிட்டு போவேன். ஓரம்போ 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 ஓரம்போ. எங்கடா ஓரமா போடுறாங்க? ஆமா ஆமாம், ஓரமாக போக முடியலை.
ஓரத்தில் போக முடியல.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
நான் நல்லாவே இல்லை.
ஏன்?
கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆகுது. வயிற்றுல ஒரு புழு பூச்சியும் இல்லை.
ஆஹா, புழு பூச்சி இல்லையா?
ம் தெரியாமல் ஒரு கபடி விளாட்றேன். கல்யாணம் பண்ணிவிட்டேன். எங்கேயோ விளாண்டேன். 3 மாசமாக கபடி கபடின்னு வர்றேன். இப்படி தொடுறேன் போயிடுறேன். என்ன மாமா?
கல்யாணி கண்ணுசாமி.
கல்யாணி கன்னிச்சாமி அவர்கள் அன்பு மாமா அவர்கள் என்னை பாராட்டி எனக்காக ரூபாய் 50 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்.
கண்ணுசாமி
அன்பளிப்பு வழங்கிய அன்பு மாமா அவர்களுக்கு மனமார்ந்த அப்புறம் முன்னாடி தான் சொல்லுங்கன்னு. ஏய் பலாப்பழம்டா நீ வேற.
இப்போ அக்காவாக இருக்கிறேன். ஆமாம், அப்புறம் மாறிக்க வேண்டியது. எங்கே நான் சொல்கிறது, நானே ரொம்ப வேதனையில் இருக்கிறேன். அந்த கபடி விளையாடுறவனும் சைஸாக ஒத்து வர மாட்டேன்ட்டேன்.
என்ன வேணும்னு கேளுங்க.
அப்புறம் எங்கள் அப்பா ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணி வச்சார்.
கொத்தனாரையா?
அவர் தூத்துக்குடி கொத்தனாரா.
ஓஹோ.
ஏன் கேட்குறிய, அந்த ஆளை கல்யாணம் பண்ணி அந்த ஆள் என்னைய கொல்ல பார்த்துட்டாரு.
எப்படி?
ரெண்டு பேரும் ஒன்றா படுத்திருந்தோம். கொத்தனார் கனவு வந்திருக்கும் போல இருக்கு, கட்டட வேலை பார்க்குற மாதிரியே. என் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சாந்து சட்டியை தூக்கிட்டேன் கருணையோட இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போகிறேன்னு.
ஆஹா.
நான் வேற ஒரு சைஸாக படுத்துக்கிட்டேன் பெப்பரப்பேன்னு. இவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சலுப்புன்னு அப்பி விட்டு தேப்பு கட்டையில் தேய்ச்சி விட்டு திமிசு கட்டையில் ரெண்டு இருக்குன்னு வச்சுக்க, வாய் வழியாக சிமெண்ட் வெளியில் வந்து விழுந்துரும்.
ஓ சரி.
அப்புறம் அவரையும் டைவர்ஸ் பண்ணி வீட்டில் சும்மா தான் இருந்தேன். எங்கள் அப்பா தான் சொன்னார், கன்னி பெண்ணு தனியாக இருக்கக்கூடாது, இன்னும் கன்னி கழியலை கப்பு கலடலை கோன்பால் ரசெல்லாம் மாற்றாமல் கிடக்கு.
ம். ஓ
இவர் சைக்கிள் கடை வச்சுருந்துருப்பேன் போல இருக்கு எங்கள் அப்பே.
சரி.
எங்கள் அப்பா சொன்னார், உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படின்னாரு. யாருப்பான்னு. அவன் இந்த பாம்பாட்டியா, இந்த மகுடியை வச்சு ஊதி வித்த காமிப்பான்ல, அவனை இவன் எப்படிப்பா என்னைய காப்பாற்றுவான்னு.
ஓஹோ. ஆமா.
அவன் பாம்பாட்டியாவது உன்னைய காப்பாற்றிடுவேன் அப்படின்னாரு.
சரி.
அவனை கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் ஆகுதியா, அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கலை.
ஆஹா.
நானே கேட்டேன், இந்த பாம்பை வச்சு காப்பாற்றுறேன்னு சொல்லி அப்படின்னா இந்த பாம்பைனாச்சும் காமிடா பார்த்துக்கிறேன்னு. அவன் சொன்னான், ஏன் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடியை வச்சு ஊதுனா தேன் கிளம்புண்டேன்.
ஓஹோ.
நானும் ஏன்டா கேட்குறேன், விடிய விடிய வாயை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறே. அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை.
சொல்லலையா?
அப்புறம் பார்த்தேன் காலைல எரிச்சல் இதாயிருச்சு, எரிச்சல் ஆயிடுச்சு. மளிகை கடை திறந்துருந்துச்சு.
சரி.
நல்லா 20 ரூபாய்க்கு கட்டி சூடை வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முனியில் வச்சு நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டேன்.
ஓஹோ. கொளுத்தியாச்சா?
பாம்பும் குளோஸு, பாம்பாட்டியும் குளோஸு.
ஓ
கிளம்பாத பாம்பை வச்சுக்கிட்டு என்ன மசுறு குசுரோட இருக்கேன் தாய் சாக வேண்டிய. இனிமேல் பொம்பளை ஆளுகளை ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில்.
வச்சு கொளுத்துறதுக்கா?
யோ சாமி கும்பிட்றதுக்கியா, நீங்கள் வேறு வச்சு கொளுத்தி விட்டு போயிடாம இது வாட்டுக்கு. அடியாய் அடி வாடிங்க டேய், ஐயோ டேய், அதை வந்து நீ என்னடா
ஆஹா.
நம்ம கம்பேரிடி
என்ன கம்பெனி போடா அங்கிட்டு, உன் கம்பெனி என்ன கம்பெனி தெரியாது. ஏய் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு மாதவனே, இதெல்லாம் கட் பண்ணிடாது, சைஸா போட்டு விடுறிய.
சரி.
கொண்டே என் குழந்தையாட்ட காமிக்கல.
போடி, யாரும் நம்ப மாட்டாடி போடி.
பாப்போம்ல இந்த வீடியோ. வாங்கம்மா. தாயமங்கலம் திருமூர்த்தி காவியா தவஸ்டி அன்புள்ளங்கள் சார்பாக எனக்காக ரூபாய் 200 அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்துள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்து மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய திருமூர்த்தி காவியா தவஸ்டி அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் கணிசே.
ஏய், கை தட்டுறதுல ரெண்டு வகை இருக்கு.
என்ன?
ஒன்று நம்மளை பாராட்டி தட்டுறது, இன்னொன்று மூடிக்கிட்டு போடி போயிட்டு அடுத்த ஆளை சீக்கிரம் தள்ளி விடுறீன்னு. இப்போ நீ எந்த வகையில் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு?
இல்லைங்க மாமா, அன்பளிப்பு கொடுத்தது யாருமே நம்ம நாடாம்பாக்கம் வந்தவங்க யாருமே கை தட்ட மாட்டாங்க. எல்லாம் நாடாம்பாக்கம் வந்த மாதிரியே கம்முன்னு உட்காந்துருக்காங்க.
அப்புறம் அவங்க நாடகம் பார்க்க வராமல் வேற இதுக்குள்ள வந்தாங்க.
அதனால எல்லாரும் அப்படி உட்காந்துருக்காங்க.
சரி, நம்ம வந்துட்டேன்.
அதனால தான் நம்மளே நமக்கு தட்டிக்கிறோம்.
நம்மளே நம்மளுக்கு அடிச்சுக்க வேண்டியது வேற என்ன? நீ எனக்கு அடி, நான் உனக்கு அடிக்கிறேன், மாற்றி மாற்றி அடிச்சுக்குவோம்.
காத்தடிக்குது
காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்து மாமா.
கதவை சாத்து மாமா,
ஏய், 2-3 நாளாக நின்று போச்சோம்னா வீட்டில் போய் வீடியோ கால் பண்ணுறாங்கடா.
அடிக்குது குளிரு.
வீடியோ கால் பண்ணுறாங்க. வீட்டில் ஃபேமிலியோட ஜாலியாக இருக்கேன். நிறைய அடி நொறுக்கி அள்ளிக்கிட்டு இருப்பாங்க. போச்சே அம்மா வாங்கம்மா, நம்ம அடிக்க நொறுக்கு. வேற என்ன பண்ணுறது? ஆமாம் ஆமாம், தாயமங்கலம் முத்துமாரி தர்ம முனீஸ்வரா நாடகம் நல்லபடியாக நடக்கணும்னு தான் சாமி கும்பிட்டேன். அவங்க அருளால் நடந்துக்கிட்டு இருக்கு. வாங்கம்மா.
போவோமா ஊர்வலம், போவோமா ஊர்வலம்.
பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும் காலம் நூறும் காலம் யாவு பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம்.
பூலோகம் எங்கெங்கும்.
அரவணை என்ன கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா?
நடக்குமா அடுக்குமா
பனியிலும் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகம் அரண்மனை.
அரமனை கொடுக்குமா?
குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசைய விரும்புமா? சிலு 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 வேண இங்கு காத்து
சிலு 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 வேண இங்க அடிக்கும் காத்து அங்க அடிக்குமா? தங்க கடிக்குமா?
பளிங்கி போல உன் வீடு வழியில பள்ளம் மேடு வரப்பு மீதும் வயலோடும் பறந்து போவேன் பாரு. அதிசயமான பெண் தானே,
நான் புருஷனை தேடி வந்தேனே,
அதிசயமான பெண் தானே, தேடி வந்தேனே.
நான் புருஷனை
போவோமா ஊர்கோலம்.
புல்லோகம். மெதுவா குமாரி மெதுவா.
கொட்டுகிற அருவியும் மெட்டு கட்டும் குருவியும் அடடடா அதிசயம் கற்பனையில் மிதக்குது.
மிதக்குது கண்டதையும் இது ஒரு சுகம்
ரத்தினங்கள் ஜொலிக்குது, முத்துமணி ஜொலிக்குது, நடந்திடும் நதிகிலே உச்சந்தல சுழலுது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒண்ணும் கவிதை பாடும் காவேரி ஜதி கேட்டு ஆடும் அலைகள் ஒரு போட்டால் அடங்கிடாமல் ஓடும்.
எனக்கொன்னும் புரியலே.
போதும் போதும் உன் பாட்டு, ஏய் அடி போதும் போதும் உன் பாட்டு.
பொழக்க போற நீ பாட்டு.
புறப்பட போற நீ பாட்டு.
ஒழுங்கா பாடி பழகு.
ஏமா ஏமா கோபப்படுறீங்க?
பிச்சு புடா பிச்சு ராஸ்கல். என்ன பேச்சு பேசுற நீ?
ஏமா
யார்?
ஏய் சும்மாடி போடி அங்கிட்டு.
ஏய் இருடி. ஏய் அம்மா தங்கம் இங்க வா,
அம்மா மாமா குமார் மாமா கூப்பிட்டீங்களா?
இங்க வாடி. நான் கூப்பிட்டேன். ஆம்பளை ஏ எந்தாடி ஆம்பளை கூப்பிட்டா மட்டும் வேகமா போறா.
ஏ அவர் 200 ரூபா கொடுக்குறாராம்.
இங்க வாடிங்கிற கண்டுக்கிறா.
200 ரூபா கொடுக்குறாராம். அதனால இப்பதாம்மா வேலைக்கு.
சரி, நீ சொன்ன பொம்பளை பிள்ளை வேலைக்கு வந்திருக்கிறவ நல்ல லட்சணமா அம்சமா அழகா இவ்வளவு பக்குவமா இருப்பா நான் எதிர்பார்க்கவே இல்லடி.
ஆ அப்ப நான் அசிங்கமா இருக்கேன்,
ஏமா தங்கம்,
மாமா
அப்ப நான் அசிங்கமா இருக்கேன், நான் அழகா இருக்கேன்.
டேய் தங்கம் உன்னை மாதிரி
ஆமா என்னம்மா என்னம்மா கூப்பிட்டீங்களா? என்னம்மா ஏன்னா ஐயோ ஐயோ
இருமா இருமா இருமா.
தாத்தா செத்து போயிட்டாரு.
ஆமாடா தாத்தா செத்து போயிட்டாருமா. ஐயோ அதை ஏன்டா அடிக்கடி ஞாபகப்படுத்துற? போன அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என் தம்பி போயிட்டானா இங்க வீட்டுக்கு,
போச்சா பூஜாச்சா அவனுக்கு?
அவனுக்கு நின்று போயிட்டானா?
அம்மா பொம்பளை பிள்ளைன்னா இப்ப ராணி இருக்கால, வாடா தங்க ராணி.
ஆமா
வாங்க நல்லா இருக்கு.
ஏம்மா செல்லம் நல்லா இருக்கியாடா தங்க? என்னம்மா அப்படி இருக்கிற? இப்படி தோழி பிள்ளைன்னா இப்படி
அதான்
சரி சரி.
பேசுறது பழக்கிறது வழக்கம்.
ஏம்மா நானும் பொம்பளை பிள்ளை தானே, என்ன ஒரு சைஸா ஒரு அரை மணி நேரத்துக்கு கொஞ்சங்க அம்மாண்ணே.
ம் வாடி தங்கம், வாடா தங்கம். என்னை பெத்த அரை மணி நேரத்துக்கா? எங்க அப்பனுக்கு புள்ள பிறந்திருக்கு, வாயில அடிச்சு வச்சுக்க முகரை
எதை கொஞ்சம் நீ சொல்ற? அரை மணி நேரத்துக்கு
அரை மணி நேரம் வாயிலே அடிப்பீங்களா?
பரமோ.
நல்லா இருக்குமே.
அப்புறம் வாய்
அதை பத்தி பிரச்சனை இல்லை, தொண்டை நல்லா இருக்கும்.
ஆஹா, அதை நீ சொல்லாத, வாயை மூடு. அப்பா என்ன சொன்னார்?
மூடிட்டேனே, இல்லாட்டி வெளியில வந்து விழுந்திருக்கும்.
இல்லைன்னா ஐய பேச்ச குரடி முதல்ல.
மேட்ருக்கு வாங்க.
என்னது? யாருக்கு வந்திருக்குது?
இல்லை விஷயத்துக்கு வாங்க.
எதுக்கு வந்திருக்கிறோம்?
அம்மா காவலுக்கு வந்திருக்கோம்.
என்ன வேலையா வந்திருக்கிறோம்?
அப்பா அவர் மேட்ரா போக சொன்னாரு.
ஏய் மொத்தத்தில் எல்லாம் மேட்ரு மேட்ருக்காத.
ஆமாம்மா, அப்பா சொன்ன மேட்ருக்கு நம்மெல்லாம் வந்துட்டோம்.
சரி, அப்பா சொன்ன அந்த மேட்ரு உனக்கு தெரியுமா?
அப்பா மேட்ரு உங்களுக்கு தெரியாத,
ஏ அப்பா சொன்ன என்ன உனக்கு தெரியாதுன்ற? அவ சொல்ற மாதிரி அப்பா சொன்ன விஷயம் என்ன?
கண்ணு கருத்தமா காவலுக்கு போக சொன்னாரு.
விளையாடுவோமா பறவை விரட்டுவோமா?
பறவை விளையாட்டு பறவை.
இல்லை இல்லை, ஒரே விளையாட்டு, அதுக்கப்புறம் பறவை விரட்டிடுவோம்.
விளையாண்டதுக்கு அப்புறம்
விரட்டிடுவோம். அப்பா அம்மா விளையாட்டு தான், ஒரே விளையாட்டு.
ஏய் அப்ப இதுல யார் அப்பா யார் அம்மா?
நீங்க அப்பா
ஏய் சரி சரி, நான் போய் மீச வச்சுட்டு வந்துடவா?
இருமா.
ஏண்டி
இல்லை இல்லை,
வேண்டாமா?
நான் அப்பா.
ஆ சரி சரி, அப்ப நீ போய் மீச வச்சுட்டு வா.
இல்லை
வேணாம் வேணாம்.
இருடி சொல்லட்டும்.
நான் அப்பா, நீ அம்மா.
நான் அம்மாவா?
உங்களுக்கு நான் பிள்ளை கொடுப்பேன்.
ஏய் நான் விளையாட்டுக்கு உள்ள மரியாதை இல்லை உனக்கு.
சரி இல்லாட்டி நீ அப்பா, நீங்க அம்மா, நான் பிள்ளை.
ஆ ஆ ஆ ஏய் அங்க நிப்பாட்டாம இங்கே ஏண்டி வர்ற?
எனக்கு சரி ஒரு விளையாட்டு, எந்த விளையாட்டா இருந்தாலும் சரி.
சிவிச்சினுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. சிவிச்சினுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து ஏய் ஏம்மா எதுவும் திங்க கூடாது தின்னியா? ஏ எந்த ஊர்லயாவது பொம்பளை இப்படி வாந்தி எடுப்பாளாடி? ஏய் ஏன்னு எடுக்கிறது சரி, இது என்னடி இப்படி வாந்தி வருது?
என்னன்னு தெரியல.
என்ன சாப்பிட்ட?
குமார் மாமா எனக்கு டீ கொடுத்ததுலேருந்து ஒரே வாந்தியாக வருது.
அவருது அது காரணமா?
மாங்காய் திங்கணும் போல இருக்கு, சாம்பல் திங்கணும் போல இருக்கு.
இன்னுமே அவளுக்கு டீ என்ன புரோட்டா திங்கணும் போல இருக்கா? சாம்பார்.
குமார் மாமாவோட சேர்ந்துக்கிட்டு
ஏய் ஏம்மா, நான் அம்மா ஒரு யோசனை சொல்ற கேட்குறியா? எந்தாடி உன் வாயில குத்தி போடுவேன். நான் சொல்றத கேளு.
புளிப்பு திங்கணும் போல இருக்குமா.
சரி, நீ நேரா வைத்தியர்கிட்ட போ, அவரை கொன்றாத போடி.
அந்த ஒருத்தவர் தான் பாக்கி.
என்ன ஏது கேட்டு வாடி.
போய் விஷயத்தை கேட்டு.
என்னடி பொம்பளை புள்ள, ஆனா பேச்செல்லாம் பொம்பளை புள்ள மாதிரியே இல்லையே.
பொம்பளை புள்ளதான்.
மாப்பிள்ளை கையால மாலைதானி வாங்கு, மன்மதன் போட்டானே மல்லிகை பூவாழந்தா சிவிச்சினுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே.
புது பொண்ணு மாமே நீ தானே,
தேரிலேறித்தா மாமா மாமா தேவலோகந்தான் பாப்போம், தேடி பார்க்கலாம் மாமா மாமா தேவ ரகசியம் காப்போம். போட்டி போட்டுதான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்கவில்லையே மனசு, சோடி சேரத்தான் நினைக்கும் நினைக்கும் சூடு ஏறிடும் வயசு. சொப்பனமோ தந்ததொரு தொந்தரவுதான், வந்ததடி மன்மதனின் உத்தரவுதான். ஏறினா இறங்காது வேற எதுவும் தெரியாது. சிவிச்சினுக்கெடுத்து பூவை முடிஞ்சு வந்த
புது பொண்ணு
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாவே நான் தான்.
மாமே நீ தானே.
மாலை ஏறத்தா ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு, மனசில் உள்ளது ஏதோ ஏதோ போட்டு பார்க்கிறேன் கணக்கு.
ஐ
தூண்டி போட்டுதான் என்ன இழுக்கிற ஏண்டி நமக்குள்ள வழக்கு, சேர்ந்து படுத்துதான் பேசி முடிக்கவும் வெளுத்து போகுமே கிழக்கு. மொத்தத்தில அத்தனையும் அள்ளி எடுப்பேன், மத்ததெல்லாம் அப்புறம் சொல்லி கொடுப்பேன்.
நிறையா வச்சிருக்காரோ?
கூடுனா பிரியாது மவுசுதான் குறையாது. சிவி சினுக்கெடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே, ஏ மாமே நீதானே, ஏ மாமே நீதானே.
ஆஹா, வேமா பாடுங்கம்மா, வேமா பாடுங்கம்மா, வேமா பாடுங்கம்மா.
ஐயா கம்போடு வந்துட்டார். வேமா பாடுங்கம்மா. பாடி முடிச்சிட்டியெல்லாம் இல்லையா?
நான் பாடி முடிச்சுட்டேன். எங்க
அம்மா இங்க வாங்க.
என்ன?
ஆஹா,
ஏய் யார் அவரு?
அவர் தாங்க மாமா.
ஏய் இங்க வாப்ல விசாரிக்கிறேன் கொஞ்சம்.
ஏய்
ஏமா வைத்தியர்கிட்ட போனியா?
வைத்தியர்கிட்ட போறதுக்கு முன்னாடி குமார் மாமாட்ட தான் போனேன்.
ஏய் நான் போய் வைத்தியரை பார்க்க சொன்னியே, வைத்தியர்கிட்ட போனியா என்னன்னு கேட்டியா? அது எப்படிமா திடீர்னு அதுவும் இவ்வளவு உயரத்துல
உயரத்துல
ரொம்ப மேலே இருக்குதா?
மேல இருக்கேடி, என்னடி
சரி இப்படி இறக்கி கீழே வச்சுக்கோ.
வாய்க்கு
எப்படி
இந்த அப்படித்தான்
வந்துடாமா?
இது புள்ளையா என்னடி?
வைத்தியர்கிட்ட போனேன்.
என்னடி அடியே, முத ரொம்ப மேல இருந்துச்சு, இப்ப ரொம்ப கீழே இறங்கிருச்சு.
அம்மா ஆ
புள்ள பிறந்துருமா?
பிறந்துரும் பிறந்துரும்.
திரும்பிருச்சா?
வைத்தியர்கிட்ட போனேன். அவர் விரல விட்டு பார்த்தாரு.
ஏய் ஒரு ஒரு விரலா எத்தனை மாசம்?
கணக்கு பண்ணி எண்ணி விரல விட்டு பார்த்தாரு. ஆமாம், 35 35 45 மாதம் இருக்கும்னாரு.
இது என்ன கணக்குடி?
ரயில்வே கணக்குமா.
எனக்கே இந்த கணக்கு ஒன்றும் புரியலையே.
நம்ம புள்ள பில்டிங்கை விட்டு நழுவிக்கிட்டு வரான்னு நினைக்கிறேன்.
சுயப்பிரசவம் பிறந்துரும் சொன்னாரா?
என்னன்னு தெரியல. குமார் மாமா பேர் வைக்கணும் பிள்ளைக்கு.
ஏய் உன் பிள்ளைக்கு யார் அப்பாவோ அவர் பேரை வைப்பியா அந்த பேரை வைக்கிறீங்கிற?
அவள் தான் அப்பா.
சரிம்மா, அந்த பிள்ளைய பத்திரமா பெத்து கொடுத்துருவீல?
ஆடி பாடி வேலை செஞ்சா குழந்தை நல்லபடியாக பிறக்கண்டாருமா.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம். இவ ஏன் இப்படி பாத்துக்கிறா? ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், ஆண்டவன் போட்டிடும் அருளாலும் வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்.
மண்ணிலே வட்டமிட்டு வந்து சேரும்.
வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம். சோ மெதுவா, சோ மெதுவா, சோ.
ஆடுமா.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம். ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏ ராணி இங்க வாடி, இங்க வந்து கேளுடி.
ஆஹா, புள்ளைய காணா, புள்ளைய காணா, போச்சு.
ஏன் பிள்ளைய காண முடி.
ஏய் எங்கடி உன் புள்ள?
புள்ளைய காணாம போச்சு.
ஏய் எங்கடி உன் புள்ள?
குமார் மாமா நிப்பாட்டுறா. குமார் மாமா
ஏய்
10 மாதம் என்ன சும்மா வந்து பெத்து எடுத்தீங்க.
ஏ என்னடி மொட்டை பாப்பாத்தி மாதிரி தெரியுது.
என்னடி மண்டையும் கலந்துக்கிச்சு இங்கே புள்ளைய வேற காணும்.
மாட்டு. ஏய் தலையில மாட்டு.
ஐயோ ஆமாம் ஆமாம்.
புள்ளைய காண முடி.
புள்ள எங்கடி?
புள்ளைக்கு அப்பா நேரம் கேட்டா புள்ளை எங்கேன்னு சொல்லுவேன்.
இல்லை புள்ள என்னடி பின்னாடி திரும்பிக்கிட்டே அவங்க அப்பனை தேடி போயிருப்பேன் போல இருக்கு.
புள்ளைய முன்னாடி திருப்பு.
ஐயோ ஐயோ ஊரே
கொடகிட்டி முழங்கு கொட்டு மேல கேட்கும் கூட ஒலிக்குதடி.
என்னத்தா சிரிக்கிறீங்க? இங்கே புள்ளைய காணோம் தவிச்சுக்கிட்டு சிரிக்கிறீங்க நீங்கள்.
போய் கேட்டுட்டு வாடி எங்க.
நீங்கள் பிள்ளை பற்றி எந்திரிச்சா அப்போ தான் படுத்து கிடப்ப. புள்ள பிரசவத்துக்கு வாத்தா பிரசவம் பார்க்க வளகாப்பு நடத்தவா.
ஐயா இந்தம்மா இந்தம்மா அவங்க எல்லாம் புள்ள பத்தவங்க தான்.
போடு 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 போடு.
நீ கொஞ்சம் பெருமை.
கொட்டையை பிடிச்சிக்கிட்டு ஆட்டு.
பொம்பளைய பாரு, பொம்பளைய.
ஏன்னா மாசமான பொம்பளை பெல்ட்டி அடிக்காதா?
எந்த ஊர்ல தான் மாசமா இருக்க பொம்பளை இப்படி அடிக்குது?
ஏய்
சரி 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 போடு போடு போடு.
கீழே மரியாதை போடுத. கீழே போடுறியத.
கீழே போட்டேன் எல்லாமே காணும்.
இத கீழே போடு முதல்ல.
ஏ புள்ளையாடி இது.
இருடி இந்தடி. ஏய் அடி ஒரு பக்கம் புடி. இங்க வா, இங்க வா, இங்க வா, நான் எடுத்து விடுறேன். இங்க வா, இங்க எடுத்து தரேன் வா.
ஆமா இல்லைம்மா இல்லை புள்ள முட்டை ஓட்டு
அடி இருடி எரும மாடு முகரை. இங்க வா முதல்ல. இங்க வான்னு சொல்ல வா. எல்லாத்தையும் ஒரு பக்கமா சுத்தணும். கீழே போடு, எடுத்து தரேன்.
வேணாம் வேணாம், நான் போயிட்டு வரேன்.
ஏய்
புள்ள இங்கே முட்டை ஓட்டிருக்கேன். வணக்கம் சாமி.
ஐயோ வெள்ளிமலை சரல் தவ முடிகள் வரக்கூடிய இடம்.
ஆமாங்கம்மா,
வந்தார்களே ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்ன கூப்பிடுங்க.
கண்டிப்பா கூப்பிடுறேம்மா.
ஆளோலம்.
சோ.